உதகை தாவரவியல் பூங்காவில் களை கட்டிய காணும் பொங்கல். மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொங்கல் வைத்து கொண்டாட்டம். நீலகிரியில் உள்ள மலைவாழ் மக்களின் பாரம்பரிய இசையுடன் நடைபெற்ற நடன நிகழ்ச்சி. சுற்றுலா பயணிகள் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். காணும் பொங்கலை முன்னிட்டு சுற்றுலா நகரமான உதகையில் உள்ள தாவரவியல் பூங்காவில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் பொங்கல் விழா நடைபெற்றது. உதகை தாவரவியல் பூங்கா மைதானத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் சிறப்பு விருந்தினராக சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன் கலந்து கொண்டார். மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மலைவாழ் மக்கள் பாரம்பரிய உடையுடன் இசைக்கு நடனமாடினர். அப்போது சுற்றுலா பயணிகளும் ஆர்வத்துடன் மலைவாழ் மக்களுடன் நடனமாடி மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற உரியடி போட்டியில் அமைச்சர் கா. ராமச்சந்திரன் அவர்கள் உட்பட சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு உரியடித்து மகிழ்ந்தனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
சாச்சியோடு பேசுங்க கொஞ்சம். ஒரு அடியில் ஒரு ஆள் எடுத்துருக்காங்க.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.